மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இதில் இந்த வீடியோவில் சில விஷயங்களை முக்கியமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி திரு ரகு அவர்கள் இந்தியா அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்க வேண்டுமா அப்படின்னு போட்டிருந்த வீடியோவில் சில கமெண்ட்ஸ் போட்டிருந்தாரு. மிக மிக அருமையான கமெண்ட்டு. ஒன்று வந்து சைனாவினுடைய ஜே டென் மற்றும் ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டத்தை பற்றி பல விவரங்களை கொடுத்திருந்தார். அது தவிர சிஏஏடிஎஸ்ஏ அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை பற்றியும் சொல்லியிருந்தார். இது எல்லாமே எனக்கு நல்ல தகவல்கள். அதை நான் மேற்கொண்டு தெரிந்து கொண்டேன், நல்லா படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சின்ன புரிதல் இருந்தது, இப்போ இன்னும் விளக்கமாக. ரகு அவர்களுக்கு நன்றி. அடுத்ததா இதே மாதிரி அருணாச்சலம் வேண்டுமாம் அப்படின்ற வீடியோவில் திரு அருணாச்சலம் ரங்கநாதன் அவர்கள் வந்து ஒரு அருமையான கருத்தை பதிவிட்டிருந்தார். அது என்ன அப்படின்னா, சைனாவை பற்றியும் சைனாவினுடைய மக்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் the good earth அப்படிங்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பதிவிடப்பட்ட நூல் அது. பேர்ல் எஸ் பக் அப்படிங்கிற பெண்மணி எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து புலிட்சர் அவார்டு வேற கிடைச்சிருக்கு. அந்த காலகட்டத்தில் அவார்டு வந்து நிஜமாவே கொடுக்கப்பட்டது, இந்த காலகட்டம் மாதிரி கிடையாது. அதனால அதற்கும் நான் அவருக்கு அதில் பல தகவல்கள் அவர் சொல்லியிருந்தாரு. நான் அந்த புத்தகத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஏதோ ஒரு என்னுடைய காலேஜ் டேஸில் ஒரு குவிஸ் ப்ரோக்ராமில் யார் இந்த புத்தகத்தை எழுதினதுக்குன்னு ஒரு ஆன்சரை பேர்ல் எஸ் பக்னு சொன்ன ஞாபகம் தான் இருக்கே தவிர அந்த புத்தகத்தை படிக்கிறதில்ல. ஸோ அருணாச்சலம் ரங்கநாதன் அவர்களுக்கும் மிக்க நன்றி. பல பேர் அருமையான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சிங்கப்பூரில் இருக்கிற கேயா வீகன் அப்படிங்கிறவர், அதுக்கப்புறமா டி கே ராஜா, வழக்கம் போல் பல பதிவுகள் அவருடைய இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. அதை பற்றி அடுத்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் எதை பற்றி முக்கியமாக உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னா, maharashtraல mumbai யிலிருந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய Padgha அப்படிங்கிற ஒரு குக்கிராமம். அந்த கிராமத்தில் கடந்த இருபது வருடங்களாக ஏற்பட்டு வந்த பல நிகழ்வுகள், அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு அது எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு இந்தியாவினுடைய இறையாண்மை பாதுகாப்பு எல்லாவற்றிற்குமே அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்க கூட நான் ஷேர் பண்ண போறேன். இந்த Padgha கிராமத்தை வந்து கிட்டத்தட்ட தானா டிஸ்ட்ரிக்ட்ல வருது, போரிவெல்லி அந்த மாதிரி இடத்துக்கு பக்கத்துல இருக்குன்றாங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இது இவ்வளவு பெரிய விஷயமா இருக்குங்கிறது என்னாலேயே நம்ப முடியல. ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு எனக்கு அதை கேட்கும் போதெல்லாம். எதனால அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கிராமத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பெரும்பான்மையோர் வெளியிலே தள்ளப்பட்டார்கள். சிறுபான்மையோர் வந்து அந்த இடத்தை ஆக்கிரமிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிச்சு இன்னைக்கு எந்த அளவுல வந்து அது நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, லிபரேட்டட் ஜோன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த மக்கள் வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து சிறுபான்மையர் வாழக்கூடிய இடமாக இருக்கு. இது வந்து லிபரேட்டட் ஜோன்.
இங்கே யாருமே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு செஞ்சு, அதாவது மற்றவர்கள் யாரும் வரக்கூடாது, அவங்கள சேர்ந்தவங்க மட்டும்தான் வரணும். அவங்க குடும்பம், அண்ணன் தம்பி அந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் தான் வர முடியும், மற்றவர்கள் யாரும் இங்கே வர முடியாது அப்படிங்கிறதான் முக்கியமான பாயிண்ட். இங்கே சில பேரை வந்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மே மாதம் இந்த இடத்துல ஒரு ரெய்டு பண்ணாங்க. அந்த ரெய்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது போலீஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இருபது ஏடிஎஸ் டீம், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி இரண்டு இடங்கள்ல, அதை சுற்றி இருக்கிற இருபத்தி இரண்டு இடங்கள்ல சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. ரெய்டில் பலவிதமான சோதனைகள். இந்த சோதனைகளில் வந்து பலவித ஆயுதங்கள், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், அப்புறம் பிரிண்டட் மெட்டீரியல், அதாவது பரப்புரை செய்வதற்காகவும் மூலச்சலவை செய்வதற்காகவும். இந்த கிராமத்தில் இருக்கிறதுல ஒரு முக்கிய தலைவர் சிறுபான்மை இனத்தவர் தான். அவர் பல குழுக்களுக்கு தலைவராக இருந்திருக்கார். அந்த குழுக்கள் இந்தியாவை சார்ந்த குழுக்களாகவும் இருக்கு, தடை செய்யப்பட்ட இயக்கங்கள் அவர்கள். அதை தவிர பன்னாட்டு இயக்கங்கள்லையும் அவர் தலைமை தாங்கி நடத்தி சென்றிருக்கார். அதுல வந்து அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரை திரட்டியிருக்காரு அப்படின்ற செய்திகள்லாம் வருது. பல பேரை வெளிநாட்டு இயக்கங்களுக்காக அந்த அதுல சேர்த்திருக்காரு அவர். ரெக்ரூட்மெண்ட்னு சொல்றாங்களே, அதுல ஈடுபாட்டு பட்டு ஈடுபட்டுள்ளார் அவர். அவரை வந்து பிடிச்சிருக்காங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனை இல்லை, அதிசயமோ இல்லை ஆச்சரியமோ என்னன்னா, கிட்டத்தட்ட அவர் வந்து ஐந்து முறை ஏற்கனவே இந்த மாதிரி பாதுகாப்பு போலீஸு இவங்களால பல இதில் கேஸ்ல அவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் சிறை தண்டனை அனுபவிச்சிருக்கார். இரண்டாயிரத்தி பத்து பதினேழுல வந்து வெளியில வந்துட்டார் அவர். அப்பேற்பட்டவர். அவர் சொல்ற கூலா சொல்றார், நீ என்ன எத்தனை தரம் அரெஸ்ட் பண்ணாலும் நான் செய்யறத செய்தேன். சரி, இது ஒரு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். அவரை சேர்ந்தவர்கள், அவரோட குடும்பத்தில் இருக்கிறவங்க, அவருடைய மகன், அதுக்கப்புறம் பல பேர் ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் வந்து இப்போ இந்த இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி நடந்த ரெய்டில் ஏடிஎஸ் மற்றும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்ஐஏவும் இதில், நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியும் இதில் உள்ளே வந்திருக்காங்க. பல விதமான கண்டுபிடிப்புகளை எடுத்திருக்காங்க. சர்ச் பண்ணி நிறைய எடுத்திருக்காங்க. Laptop, SIM card, mobile SIM கார்டெலாம் நூற்று கணக்கில் எடுத்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் லேப்டாப்பில் பல தகவல்கள்லாம் அதையெல்லாமும் கான்ஃபிஸ்கேட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் குறிப்பாக எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதாவது ஜூன் மாதம்னு நினைக்கிறேன், அப்போ வந்து இந்த ரெய்டு பண்ணும்போது அப்போ இதே மாதிரி ஒரு முக்கியமான தகவல்கள் கிடைத்து ரெய்டு பண்ணியிருக்காங்க. அந்த ரெய்டில் வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, நாற்பத்தி நான்கு ட்ரோன் அவங்க கிட்டேருந்து கைப்பற்றியிருக்காங்க. இந்த ட்ரோன் எல்லாமே ஒரு சில நாட்களுக்குள்ள ஏவப்பட்டு மும்பையின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்துவதற்காக வைத்திருந்த ட்ரோன்ஸ் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அவரும் அதை ஒத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்லாம் போய்கிட்டு இருக்கு. எதுக்காக மும்பையை தாக்குதல் நடத்தணும்? அரசியல் தலைமையகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி, அங்கே ஏகப்பட்ட வெளிநாட்டு தூதுவ அலுவலகங்கள்லாம் வேற இருக்கு. ரொம்ப வல்னரபிள் சிட்டி அப்படின்னா. அதே மாதிரி mumbai வந்து ஒரு வல்னரபிள் சிட்டி. எந்த ஆங்கிள் வல்னரபிள் வல்னரபிள் சிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ஃபைனான்சியல் கேபிட்டல் அதுதான். அதனால மும்பையை தாக்குதல் நடத்தினா போர்ட் இருக்கு, மசகான் டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல்கள் தயாரிக்கக்கூடியது, சப்மரீன் தயாரிக்கக்கூடிய இடம் இருக்கு, நேவல் பேஸ் இருக்கு அங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு வல்னரபிள் சிட்டி mumbai அப்படிங்கிறது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் mumbai சிட்டியை தாக்குதல் நடத்திட்டா ஒரு பெரிய பாதிப்பை இந்தியாவுக்கு ஏற்படுத்த முடியும். ஏற்றுமதி, இறக்குமதி, பொருளாதாரம் எல்லாமே பாதிப்பு அடையும் அப்படிங்கிறது அவங்களுடைய குறிக்கோள் எண்ணம். ரொம்ப தீவிரமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த ட்ரோன்ஸ் எல்லாமே கையகப்படுத்தப்பட்டாங்க, கைப்பற்றிட்டாங்க. நம்மளுடைய nia மற்றும் பாதுகாப்பு இயக்கங்கள் எல்லாமே நம்ம கைப்பற்றிட்டாங்க. இவங்களுக்கு குறிப்பா வந்து வெஸ்ட் ஏஷியா என்று சொல்லக்கூடிய நாடுகள்ல தொடர்புகள்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி நிறைய வச்சிருந்திருக்காங்க. mumbai வந்து என்னைக்குமே ஒரு குறியாவே இருக்கு நம் நாட்டு எதிரிகளுக்கு. இதை பத்தி லெப்டினன்ட் ஜெனரல் துஷ்யந்த் சிங் அவர்களுடைய ஒரு புக்கு நான் அடிக்கடி படிப்பேன். அதை எனக்கு ஏதாவது ரெஃபரன்ஸ் வேணும்னா டக்குன்னு அந்த புக்கை எடுத்து படி. கிரே ஜோன் வார்ஃபேர் அப்படின்னு ஒரு புக்கு இது. அதுல வந்து அவர் குறிப்பிட்டிருந்தார், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி மும்பையில வந்து சில நாட்கள் முழுவதுமே பவர் கட் ஆயிடுச்சு, எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா கண்டுபிடிச்சாங்க என்ன ஆயிருக்கு, எங்க ஆயிருக்கு. மும்பையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வர்த்தக நகரமாக இருப்பதனால இந்தியாவின் வர்த்தகம் மற்றும் நிதி இது எல்லாமே ஆர்பிஐ கேபிட்டல் ஹெட் குவார்டர்ஸ்லாம் கூட அங்கதான் இருக்கு. அதனால ஒரு அயர்லாண்ட் பவர் சென்டர் அப்படிங்கிற மாதிரி, அதாவது வேற நாட்டில் வேற எங்க பவர் கிரிட் ஃபெயிலியூர் ஆகி பவர் கட் போனாலும் மும்பையில போகாதுங்கிற மாதிரி ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருந்தாங்க. பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல அதை பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல சைனா வந்து தன்னுடைய ஹேக்கர்ஸ் மூலமாக இந்த பவர் சிஸ்டத்துல உள்ள புகுந்து ஹேக் பண்ணி மும்பையை அப்படியே கிரிப்பிள் அப்படின்னு செயலிழக்க வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட சில நாட்கள், மூன்று நான்கு நாட்கள் பவர் இல்லாம mumbai கஷ்டப்பட்டுச்சு. ரொம்ப எல்லா வர்த்தகமும் எல்லா வியாபாரம் வர்த்தகம் எல்லாமே அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லா நின்றுடுச்சு. இதை எதுக்காக நான் இங்க குறிப்பிடுறேன் அப்படின்னா, இந்த படுகாலிருந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறுல இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் டிரான்ஸ்மிஷன் லைன் போடுறாங்க. நவி mumbai என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கார்கர்ங்கிற இடத்துக்கு. இந்த படு படுகா இடம்தான் அந்த ரீடிரான்ஸ்மிஷனுக்கான சென்டர். அது இப்ப உங்களுக்கு புரியும் எப்பேற்பட்ட ஒரு ஆபத்துல அந்த படுகா இடம் சிக்கியிருக்கு சிறுபான்மையர் கையில அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். நான் வந்து சிறுபான்மையர்னு சொல்றதை வந்து இங்க நாட்டுக்கு எதிராக செயல்படுவங்களை மட்டும்தான் சொல்றேன். ஆன்டி நேஷனல்ஸ் மற்றும் பயங்கரவாதிகள் அவங்கள மட்டும்தான் நான் பேசுறேன். அந்த மொ ஒட்டுமொத்தமான சிறுபான்மையரை நான் சொல்லவே இல்லை. அதை வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இருக்காங்க, அது அப்படிதான். ஆனா என்னுடைய குறிப்பா நான் சொல்றது வந்து இந்த மாதிரி ஆண்கள் ஆட்களை மட்டும்தான். அவருடைய பேரெல்லாம் சொல்லலாமா சொல்லக்கூடாதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா யூடியூப் வந்து எதை கட் பண்ணுவாங்க, எதை நிறுத்துவாங்க, இந்த வீடியோவே நிறுத்திடுவாங்களா தெரியாது எனக்கு. அதனால நான் எதையுமே பேரெல்லாம் சொல்லாம நிகழ்வுகளை மட்டும் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆக மொத்தம் ஒருவேளை அந்த படுகால இருக்கக்கூடிய ரீடிரான்ஸ்மிஷன் பவர் லைன்ஸுக்கு ஏதாவது ஆயிட்டுனா அவுட்டு பாம்பே, mumbai வந்து எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் பல நாட்கள் தவிக்க வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் மீட்டு எடுக்கிறதுங்கிறது மிக மிக சிரமமான காரியம், மிக ரொம்ப கஷ்டமான காரியங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே தான் வந்து இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை, போலீஸாக இருக்கட்டும், சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸாக இருக்கட்டும், இல்லை ஆர்மியாவே இருக்கட்டும், இல்லை என்ஐஏவா இருக்கட்டும், முழு விழிப்பு உணர்வுடன் எங்கெங்கிருந்து எந்தெந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வருது, அதை எப்படி எல்லாம் ஹேண்டில் பண்ணி சமாளிக்கணும் அப்படிங்கிற பல முன்னெடுப்புகளை செஞ்சுக்கிட்டு வராங்க. இது ஒரு பாயிண்ட். அடுத்ததா அதனாலதான் வந்து இந்த இல்லீகல் மைக்ரண்ட்ஸ் இங்க இந்தியாவுக்குள்ள இருக்கிறது, அது பாகிஸ்தானா இருக்கட்டும் இல்லை பங்களாதேஷா இருக்கட்டும், உடனடியாக அவர்களை அடையாளம் கண்டு வெளியேற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல தீவிரமாக இறங்கியுள்ளார். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா பங்களாதேஷ்ல வந்து இந்தியா பங்களாதேஷ் பார்டர்ல இருக்கக்கூடிய நோமேன்ஸ் லேண்ட்ல கொண்டு போய் தள்ளிட்டு வந்துட்டாங்க. இப்ப நிறைய பேரை பங்களாதேஷ் பயங்கர ஒரு அதிருப்தியில இருக்காங்க. எடுத்துக்கிறோம், ஆனா இப்படி கொண்டு வந்து தள்ளுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து மிக மிக ஒரு முக்கியமான செய்தி. தவிர உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், நேவல் ஷிப்ஸ் எல்லாம் வந்து வேவு பார்த்தார், ஒரு பதினாலு ஷிப்பை வேவு பார்த்தாருன்னு சொல்லிட்டு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பல நிகழ்வுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய தான் திருப்பி திருப்பி நம்ம பிபின் ராவத் முன்னாள் சிடிஎஸ் அவரை தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வந்து நாட்டுக்கு உள்ளே இருக்காங்க எதிரி, ஞாபகம் வச்சு. நமக்கு ஏதாவது தகவல் கிடைச்சதுன்னா நம்மளுடைய நாட்டினுடைய பாதுகாப்பை கருதி உரியவர்களிடம் சொன்ன தகவலை தெரிவிச்சா அவங்க அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி மூலமாக. இப்போ லேட்டஸ்ட் வந்து இதுதான். அதாவது இந்த ட்ரோன்ஸ் அட்டாக்கு, உக்ரைன் வந்து ரஷ்யா மேல செய்த தாக்குதல் இருக்கு இல்லையா, ட்ரோன்ஸ் தாக்குதல், அது வந்து இந்தியா மட்டுமல்லாம பல நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. நம்ம இதை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதையும் ஸோ சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கேன். ஸோ உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.